கன்னி பொருத்தம் இல்லைப்பா. சரியா? கன்னி பொருத்தம் இல்லாத வர முத தாரத்தில் செஞ்சாச்சு. சரியா? எத்தனை எடுத்து போனாலும் உனக்கிட்ட பிடுங்கத்தான் நிற்பானுங்க நினச்சி உனக்கிட்ட வாங்க தான் நினைப்பாங்கன்னு ஒழிஞ்சு உன்னைய கரையேற்றி கொடுக்க மாட்டாங்க. உனக்கு நான் தேடி தர்றேன். சரியா? அவசரப்பட்டு நீ எதுலையுமே தலையிடக்கூடாது. உனக்கு அவசர புத்தி அதிகம். சரியா? என்ன மாதிரி நிறைய பேரை நீ போய் பார்த்துட்டு வந்துட்ட, யாரும் உனக்கு கை கொடுக்கல. சாமிக்கெல்லாம் நீ அதை செய்கிற இதை செய்கிறேன்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு வர்ற. சரியா? அதை முதல்ல நிறுத்திக்கோ. நான் உனக்கு மாங்கல்யத்தை ஏற்றி கொடுக்குறேன். உன்னோட குறைய மூணு ஆண் தெய்வம் நாலு பெண் தெய்வத்துக்கு இருக்குது. அதை நிவர்த்தனைப்படுத்து. நான் வரேன்.
சொல்லு சாமி.
எனக்கு நேரங்காலம் கொஞ்சம் சரியில்லை.
சரி.
அதுதான் உன்னை ஓட விட்டு பார்க்குறாங்க. சரியா?
சரி.
இன்னும் ஒரு 9 மாதம், 9 மாதத்துக்கு உனக்கு கொஞ்சம் எல்லாமே எந்த இடத்துலையும் போய் எது பேசுகிறதா இருந்தாலும் பார்த்து பேசணும். சரியா? நீ யதார்த்தமாக பேசிட்டு வந்துடுற, கப்புன்னு பிடிச்சிக்கிறாங்க. தெரியுதா இல்லையா? நீ யதார்த்தமாக பேசுகிற, கப்புன்னு பிடிச்சிக்கிறாங்க. உன் வாயினாலேயே சில விஷயங்களில் சில பொருள்கள் போயிருச்சு. கடைசியில் மனையிலேருந்து எல்லாம் கைவிட்டு போகிற அளவுக்கு ஆயிடுச்சு. சரியா?
இது எப்போ தேருங்க?
நான் சொன்னது இப்போ என்ன சொன்னேன்? 9 மாதம் பொறுன்னு சொன்னேன்.
9 மாதம்.
9 மாதம் கண்ணை மூடிக்கிட்டு இரு.
ஏன் கருப்பா, உங்களுக்கு என்ன நாங்கள் குறை வச்சோம்?
நான் சொல்கிறத கேளு தாயி.
சரி.
இந்த 9 மாதத்துக்கு உன்னோட ஆண் குழந்தை இருக்கு பாரு.
ஆமாம்.
அதனோட நேரம் கொஞ்சம் தள்ளி நிற்குது.
சரி.
சரியா?
சரி.
குறையெல்லாம் எதுவும் கிடையாது. அதனோட நேரத்துக்கு நான் எட்டி கொடுப்பேன், பொறுத்துரு.
ஆனால் எல்லாரும் கேவலம் பேசுகிறாங்களே.
பேசுறதுக்கு இப்படி விட்டுட்டீங்க நீங்க. ஆரம்பத்தில் பேசுறதுக்கு வழி கொடுத்துட்டீங்க. அதுலேருந்து நான் பார்த்து பேசினவங்க அத்தனை பேருமே உனக்கிட்ட வந்து நிற்கிற அளவுக்கு நான் பார்க்குறேன்.
வழி கொடுக்கவே இல்லைங்களே. சரி.
சரியா? பேசுறவங்க அத்தனை பேர்.
ஆனால் எல்லாத்துக்கிட்ட கேவலம் பேசிட்டு இருக்கிறாங்களே.
நான் பேசுறதுக்கு உண்டான வழி
என்னையோட போட்டி போறியானுங்கிறாங்க.
ஆமான்னு சொல்லு.
ஆ?
ஆமா, எனக்கு போட்டி
எனக்கு என்ன தகுதியாகுமோ அதை தான் நான் செய்ய முடியும்.
செய்.
ஆனால் இப்போ வந்து ரொம்ப சிரமத்தில் இருக்கேன் நான்.
நான் அப்படித்தான் அப்படின்னு சொல்லு.
சரி.
உன் சிரமத்தை நான் தீர்த்து தரேன்.
சரி.
சரியா?
9 மாசத்துல.
9 மாசத்துக்குள்ள நாளைக்கு ஆகலாம்.
சரி.
நாளை கழிச்சும் ஆகலாம். இந்த 9 மாசத்துக்குள்ளார நான் உனக்கு காமிச்சு தரேன். சரியா? அதுலேருந்து நீ ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியே வருவ. அதில் அந்த பிரச்சனை முடிஞ்சாலே எல்லாமே உனக்கு சரியாயிடும்.
அந்த பிரச்சனை முடிஞ்சாவே எனக்கு எல்லாமே
எல்லாமே சரியாகும்.
ஆனால் அது ஆக மாட்டேங்குதே, தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது.
ஆக்கி தாரேன். 9 மாசத்துக்குள்ள நாளைக்கு ஆகலாம்.
சரி.
இந்த சித்திரை முடியட்டும்.
சரி.
அதுக்கப்புறம் நீ உன் வேலையை பார்த்து. சரியா?
சரி, நீங்கள் சொல்கிறீங்க, நான் கேட்டு போகிறேன், அவ்வளோதான்.
வாகனத்தில் வச்சுக்க.
சரி.
சரியா?
சரி.